ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நான் எங்கள் தோட்டத்துலேருந்து கொஞ்சம் கீரைகள்லாம் அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டேன். என்னென்ன கீரை ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை மழைக்கு நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. அதிலிருந்து நான் ஒரு கெட்டு எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம கண்ணுக்கு தோலுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது வந்து சிறுகீரை, சிறுகீரையிலே இது ஒரு வெரைட்டி சூப்பராக இருக்கும். அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது எண்ணெய் காய்ச்சறதுக்காக நான் எடுத்திருக்கேன் ஒரு கெட்டு. அதுக்கு பிறகு மஞ்சள், அதாவது மஞ்சள் கிழங்கு வந்து நல்லா விளைஞ்சிருச்சு, ஆனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இன்னும் பொங்கலுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக முடக்கத்தான் கீரை, அதுவுமே நான் எடுத்துக்கிட்டேன். மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. அதுக்கு பிறகு மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரையும் நம்மளுக்கு ரொ வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இது வந்து காசினி கீரை. அப்புறம் கொஞ்சமாக பொடுதில்லை ஆவாரம் பூவும் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா பூத்த பூவாக மட்டும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் சொடகு தக்காளி கொஞ்சம் பறிச்சாச்சு. ரெண்டு பப்பாளிக்காயும் எடுத்தாச்சு. இது பப்பாளிக்காய் வந்து அவியலுக்கு நல்லாயிருக்கும்.